ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் உங்கள் கூலி நம்பர் ஒன் ஓட்டுநர் நண்பன் பேசுகிறேன். நீ லோடு ஏற்ற வந்தோம், லோடு ஏற்றியாச்சு. இன்னும் பில்லு கிடைக்கல. பில்லு வந்ததுக்கப்புறம் தான் கிளம்ப முடியும். போயிட்டு பாத்ரூமில் போயிட்டு ஒரு குளிப்பை போட்டு துணியெல்லாம் துவைச்சி போட்டு வண்டியெல்லாம் நேற்றைக்கே கழுவி விட்டாச்சு, புது வருஷம்ன்ட்டு. அது போக கழுவி முடிச்சு கொஞ்ச நேரத்திலே ரன்னிங்கில் மழை வந்துருச்சு. கழுவுனது பூரா மறுபடியும் சேரும் சகதியமாகி போச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, புத்தாண்டை வரவேற்க மழையே இறங்கி வந்திருக்குன்னு நான் நினச்சிக்கிட்டேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி இப்போ சாயங்காலம் குளிச்சாச்சு, துணியெல்லாம் துவைச்சி போட்டு முருகனே துணை அப்படின்னு வந்து உட்காந்தாச்சு. எப்போ பில்லு கிடைக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி தான் கிளம்ப முடியும். அதே மாதிரி நைட்டு வண்டியில் தான் ஹால்ட் ஆகுத மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் படுக்கணும், நம்ம பெட்டு இதுதான் படுக்கிறதுக்கு. இதான் நம்ம வண்டி, ஒரு ஃபேன் இருக்கு வண்டியில் வந்து இதெல்லாம் படுக்கணும். நமக்கு ஒன்றும் வண்டியில் படுக்கணும் புதுசு இல்லை. நமக்கு தான் வீடு தான் வண்டி ஆகி போச்சு, வண்டி தான் வீடாகி போச்சே. ஒரு நல்லது கெட்டது எல்லாத்தையும் திறந்தாச்சு, முட்டும் திறந்த முனிவராயாச்சு. எல்லாம் டப்பு மணி மால் பைசா இதுக்காகத்தான் துட்டு. கஷ்டப்பட வேண்டியிருக்கு. கஷ்டப்படாமல் எதுவும் கிடைக்காது. கஷ்டப்படாமல் கிடைக்கிறது என்றைக்கு நிலைக்காதுன்னு தலைவரே சொல்லியிருக்காரு. கஷ்டப்படுவோம், வேர்வை சிந்தி உழைப்போம், நல்லது நடக்கும். முருகன் நமக்கு துணையாக இருப்பார்.